Hi friends, welcome to G P சமையல். இன்னைக்கு காடை மிளகு வறுவல் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் காடை ஒரு ஆறு எடுத்திருக்கோம், அஞ்சு பெரிய வெங்காயம், நாலு தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள். அப்புறம் இதெல்லாம் அரைக்கிறதுக்கு மிளகு கொஞ்சம், சின்ன சீரகம் ஒரு ஸ்பூனு, ஒரு டீஸ்பூனு, பெருஞ்சீரகம் ஒரு டீஸ்பூனு, மல்லி கொஞ்சம், கிராம்பு, நட்சத்திர சோம்பு, பட்டை. இது வந்து காஷ்மீர் மிளகாய். நீளமாக வெட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒன்றா வறுத்து எடுக்கலாம். சூடு ஏறினோன்னா பட்டை போட்டுக்கிடுவோம், பச்சை நட்சத்திர பூவு, மல்லி, கிராம்பு ஒரு அஞ்சு, சின்ன சீரகம், பெருஞ்சீரகம், மிளகு எல்லாத்தையும் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். கரியாமல் நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். வறுப்பட்டுருச்சு, எடுத்து வச்சுக்கலாம். வறுத்த மசாலாவாக அரைச்சிக்கிடலாம். சூடு ஏறினோடனே எண்ணெய் ஊற்றிக்கலாம். எடுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம் வெங்காயம் வதங்குறதுக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம்.
மிளகுத்தூள், கரம் மசாலா, தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அரைச்ச மசாலாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்து கொதித்த உடனே காடை போட்டுக்கலாம். கொதிச்சிடுச்சு, நம்ம காடையை சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் வத்தணும். காடை மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இறக்கிடலாம். லைட்டாக கொத்தமல்லி தழை தூவிக்கலாம். மிளகு காடை வறுவல் ரெடி. நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். சாதத்துக்கு செஞ்சுருக்கோம். சாப்பாடு, ரசம், காடை வறுவல் இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க.